கிறிஸ்துவின் திருஉடல் திருரத்த திருவிழா. இயேசு சபையின் முன்னாள் தலைவர் பேத்ரோ அருப்பே அவர்கள் சபையின் தலைவராவதற்கு முன் ஜப்பானில் பணிபுரிந்தவர். ஹிரோஷிமாவில் அணுகுண்டு விழுந்த நேரத்தில் அங்கு அவர் நவதுறவிகளின் பயிற்சியாளராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி வீசப்பட்ட முதல் அணுகுண்டு ஹிரோஷிமாவை அழித்தது. எண்பதாயிரத்துக்கும் அதிகமான உயிர்களை பலிகொண்ட அந்த கொடுமையின் போது அந்த நகரின் புறநகர் பகுதியில் இருந்த இயேசு சபை நவதுறவியர் இல்லம் பெரும் சேதமின்றி தப்பித்தது. அதன் கதவு ஜன்னல்கள் எல்லாம் உடைந்தாலும் கட்டிடம் ஓரளவு உறுதியாய் நின்றது. அந்த இல்லம் ஒரு மருத்துவமனையாக மாறியது. அங்கிருந்த சிறு கோவிலும் காயப்பட்டவர்களால் நிரம்பி வழிந்தது. அணுகுண்டு வீசப்பட்டதற்கு அடுத்த நாள் அந்த இல்லத்தின் கோவிலில் பேத்ரோ அருப்பே அவர்கள் திருப்பலி நிறைவேற்றினார். அந்த திருப்பலி நேரத்தில் அவர் அடைந்த வேதனை அனுபவத்தை இவ்விதம் கூறியுள்ளார். நான் திருப்பலி நிகழ்த்திய போது அங்கு காயப்பட்டு கிடந்தவர்களை பார்த்து ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக என்று சொல்ல கைகளை விரித்தேன். ஆனால் அங்கு நான் கண்ட காட்சி என்னை உறைய வைத்தது. எனக்கு முன் காயப்பட்டு கிடந்த அந்த மனுக்குலத்தை, அவர்களை அந்த நிலைக்கு உள்ளாக்கிய மனிதர்களின் அழிவு சிந்தனைகளை எண்ணிய போது என் விரிந்த கைகள் அப்படியே நின்றுவிட்டன. அங்கு படுத்திருந்தவர்கள் என்னை பார்த்த அந்த பார்வை என் உள்ளத்தை துளைத்தது. எங்கிருந்தாகிலும் தங்களுக்கு ஆறுதல் வருமா, முக்கியமாக இந்த பீடத்திலிருந்து ஆறுதல் வருமா என்ற ஏக்கத்தை அவர்கள் பார்வையில் நான் படித்தேன். என் வாழ்வில் மறக்க முடியாத திருப்பலி அது என்று அருள் தந்தை பேத்ரோ அருப்பே அவர்கள் தன் நினைவுகளை ஒரு நூலில் பதிவு செய்துள்ளார். அருள் தந்தை அருப்பே அவர்கள் மருத்துவம் படித்தவர் என்பதால் ஹிரோஷிமா தாக்குதலுக்கு பின் நவதுறவியர் இல்லத்தில் மட்டுமல்லாமல் வெளியிலும் சென்று தன்னால் இயன்ற அளவு மருத்துவ உதவிகள் செய்து வந்தார். ஒரு நாள் மாலை அவர் வீடு வீடாக சென்று உதவிகள் செய்து வந்தபோது நாகமுரா சான் என்ற இளம்பெண்ணின் வீட்டுக்கும் சென்றார். அணுகுண்டின் கதிர்வீச்சால் அந்த இளம்பெண்ணின் உடல் பெருமளவு எரிந்து போய் கொடூரமான வேதனையுடன் அப்பெண் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். அவர் இருந்த நிலையை கண்ட தந்தை அருப்பே அவர் அருகில் முழந்தாள் படியிட்டு அவரது காயங்களுக்கு மருந்துகள் இட்டபோது அந்த பெண் தந்தை அருப்பேயிடம், சாமி, எனக்கு திருநற்கருணை கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று கேட்டார். தந்தை அவர்கள் கண்களில் பெருகிய கண்ணீரை அடக்கிக் கொண்டு தலையை அசைத்தபடி தான் கொண்டு வந்திருந்த திருநற்கருணையை அந்த பெண்ணுக்கு தந்தார். மிகுந்த பக்தியுடன் நற்கருணையை உட்கொண்ட இளம்பெண் நாகமுரா சான் சில நிமிடங்களில் இறையடி சேர்ந்தார். ஒரு மறக்க முடியாத திருப்பலி, மறக்க முடியாத திருநற்கருணை பரிமாற்றம் இரண்டையும் அருள் தந்தை அருப்பே அவர்கள் தன் வாழ்வை பாதித்த ஆழமான நினைவுகளாக எழுதிச் சென்றுள்ளார். காயப்பட்ட மனுக்குலத்திற்கு முன் காயப்பட்ட கடவுளை காட்டும் ஒரு திருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகிறோம். இன்று இயேசுவின் திருவுடல் திருரத்த திருவிழா. நம்மில் பலர் சிறுவயதில் புதுநன்மை வாங்கியிருப்போம். அந்த நாளுக்கென நம்மை தயாரிக்க பங்கு தந்தையர் அல்லது அருள் சகோதரிகள் நமக்கு மறைக்கல்வி பாடங்கள் சொல்லி தந்திருப்பர். அப்பரச வடிவில் இயேசு பிரசன்னமாகி இருக்கும் இந்த பெரும் மறையுண்மையை பற்றி கதைகள் பல சொல்லியிருப்பர். இந்த கதைகள் இன்னும் நம் நினைவுகளில் தங்கியிருந்தால், இன்னும் நம் வாழ்வில் தாக்கங்களை உருவாக்கி வந்தால் நாம் பேறு பெற்றவர்கள். தங்களுடன் இறைமகன் இயேசு எப்போதும் தங்கியுள்ளார் என்ற அந்த ஓர் உணர்வால் எத்தனையோ உன்னத உள்ளங்கள் உழைக்கவும் தங்கள் உயிரை இழக்கவும் தயாராக இருந்தார்கள். இந்த உன்னத உள்ளங்கள் நமக்கு விட்டு சென்றுள்ள இரு வாழ்வு அனுபவங்களுடன் நம் சிந்தனைகளை நாம் இன்று நிறைவு செய்வோம். சான் பிரான்சிஸ்கோ உயர்மறை மாவட்டத்தின் பேராயர் ஜான் குவின் அவர்கள் தன் மறை மாவட்டத்தில் உழைக்க புனித அன்னை தெரேசாவையும் சில சகோதரிகளையும் அழைத்திருந்தார். அருட்சகோதரிகள் தங்குவதற்கு அவர் ஒரு வீட்டை தயாரித்திருந்தார். அன்னை தெரேசா அங்கு வந்தபோது அந்த வீட்டில் செய்யப்பட்டிருந்த வசதிகளையெல்லாம் பார்த்தார். வீட்டின் தரையில் விரிக்கப்பட்டிருந்த கம்பளங்களை எடுக்கச் சொன்னார். கதவு ஜன்னல்களுக்கு போடப்பட்டிருந்த திரைச்சீலைகளை எடுக்கச் சொன்னார். வீட்டிற்குள் வைக்கப்பட்டிருந்த நான்கு அல்லது ஐந்து தொலைபேசிகளுக்கு பதில் ஒன்று போதும் என்று சொன்னார். இப்படி அவர் ஒவ்வொன்றாக அந்த வசதிகளையெல்லாம் குறைத்த பின் பேராயரிடம், ஆயரே, இந்த வீட்டில் எங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒரு நற்கருணை பேழை மட்டுமே என்று சொன்னாராம். இறைமகன் இயேசுவின் பிரசன்னம் இருந்தால் போதும் என்று வாழ்ந்த அன்னை தெரேசா உலகில் உருவாக்கிய மாற்றங்களை நாம் அனைவரும் அறிவோம். பதினேழாம் நூற்றாண்டில் கனடாவில் பழங்குடியினரிடையே பணிபுரிந்து அவர்கள் மத்தியில் மறைசாட்சியாக உயிர் துறந்த பல இயேசு சபை அருள் பணியாளர்களில் புனித ஐசக் ஜோக்ஸ் அவர்களும் ஒருவர். தன் இருபத்தி ஒன்பதாவது வயதில் அருள் பணியாளராக திருப்பொழிவு பெற்றதும் அம்மக்களிடையே தன் பணியை துவக்கிய அவர் அம்மக்களால் பல்வேறு வழிகளில் தொடர்ந்து சித்திரவதைகள் செய்யப்பட்டார். இந்த சித்திரவதைகளால் தன் கை விரல்களையெல்லாம் அவர் இழந்திருந்தார். இந்நிலையில் அவர் ஐரோப்பாவிற்கு திரும்பிய போது அங்கு திருப்பலி நிகழ்த்த விரும்பினார். கைவிரல்கள் இல்லாததால் அவர் திருப்பலி செய்வதற்கு திருத்தந்தையின் தனிப்பட்ட உத்தரவை பெற வேண்டியிருந்தது. அப்போது திருத்தந்தையாக இருந்த எட்டாம் உர்பானிடம் உத்தரவு கேட்டபோது அவர், இயேசுவின் சிறந்ததொரு சாட்சியாக பலி நிகழ்த்த யாரும் தடை செய்ய முடியுமா என்று சொல்லி அவருக்கு உத்தரவு அளித்தார்.
விரல்கள் இல்லாத போதும் திருப்பலி நிகழ்த்தி அப்பத்தையும் கிண்ணத்தையும் தன் விரல்களற்ற கரங்களில் ஐசக் ஜோக்ஸ் அவர்கள் உயர்த்தி பிடித்தது கட்டாயம் பலருக்கு இறை பிரசன்னத்தின் வலிமையை உணர்த்தி இருக்கும். இப்படி கோடான கோடி மக்களின் மனங்களில் இத்தனை நூறு ஆண்டுகளாய் வீரத்தை, தியாகத்தை, அனைத்திற்கும் மேலாக அன்பை வளர்த்துள்ளது கிறிஸ்துவின் பிரசன்னம் என்ற மறை உண்மைக்கு முன் தாழ்ந்து பணிந்து வணங்குவோம். இறைமகன் இயேசு தன் திருவுடல் திருரத்தத்தின் வழியாக விட்டுச் சென்றுள்ள அன்பையும் தியாகத்தையும் வாழ்வாக்க முனைவோம்.